வாதக்கால் நொண்டி வந்தாடு சப்பானி. ஆலயத்து வாசலிலே. கெண்டுக்கால் நொண்டிடா. நொண்டி சாமி கிடந்துருளு சப்பானி. சாராய போதைக்கு.
நீ அலைங்க சும்மா.
கேளுங்க சும்மா.
அது கிழக்கு நொண்டி, ஆண்டி, அடி, ஆட்டா, அடி வெள்ளவாடா போகுதுன்னு சொல்லி, அடி வளையலிட்ட வன்னி மரம், அடி செங்கல்ல வந்து, அடி பெட்டிய, பழைய பெட்டிய, கல்லல் பெட்டி ஒன்று.
அப்படி சொல்லு. அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. அப்படி சொல்லு.
அப்படி சொல்லு.
நொண்டிச்சாமி சாவக்கறி சுட்டானுக்கு, அவன் பழனி கல்லுக்கு, எங்க சோலையம்மாவை காக்க வந்த நொண்டி, உனக்கு வந்தாய சுட்டான்டா. ஒத்தக்கால் நொண்டி ஒரு காலு சப்பானி, எங்க சோலையம்மாவை காக்க வந்த நொண்டிக்கு, என் வாழைக்கால் நொண்டியரே, எங்க சோலையம்மாவை காக்க உனக்கு கெண்டுக்கால் நொண்டி கிடந்துருளும் சப்பானி. ஏ ஒத்த பனைமர கல்லுக்கு உனக்கு ஒரு பனை கல்லுக்குடா. நொண்டிச்சாமி உனக்கு சேவக்கறி சுட்டானுக்கு சாஞ்ச பனைமர கல்லுக்குப்பா. ஏ நொண்டிச்சாமி உனக்கு சாவக்கறி சுட்டான்டா.
காக்க வந்த ஒத்தக்கால் நொண்டி எனக்கானா என் பாட்டம்மார் வழக்கைய புடிச்சது உண்மைனா 18ஆம் குடியில நொண்டி பயவன் குதிரைய புட்டுப்பா. ஏ நொண்டி சங்கிலி உன் குதிரை தவறுதுடா, உனக்கு 300 பாட்டலு சாராயா, எங்க நொண்டிக்கு முனிநாக்குக்கு பத்தல, உனக்கு 400 பாட்டலு சாராய, நொண்டிக்கு நடுநாக்கு நனையல. என் சோலையம்மா ஒத்த குலவை இட்டா என் நொண்டி பறந்துதே வருவாரு. என் சோலையம்மா அன்னைக்கு குலவையிடலையா நொண்டி பயசாமி என் கோட்டையை ஆள வந்த என் அதிகாரி வெளியேறி, என் கோட்டையை ஆள வந்த என் கருணாக பாம்பதே காணா இளவே சொல்லி வளர்த்தாயே அம்மா சாமி பொல்லாத சாமிடா, அது கடிச்சா திரும்பாது கருணாக பாம்பு. இந்த கருணாக குட்டி சிரல நான் நொண்டி சாமி படுத்தாடா உறங்குவேன். பாட்டமார் வளர்த்த நொண்டி பய இருக்காயா இல்லையா? ஏ பட்ட சாராயத்துக்கு உனக்கு 18 கல்லுக்கு பட்ட சாராயத்துக்கு நொண்டி சாமி சேவக்காரி சுட்டானுக்கு என் கோட்டைய கிளறிக்கு முன்னால உன் கோட்டைய ஆள வந்த கிளறி தப்புதுப்பா. அன்னைக்கு வன்னி மரத்தை சாச்சி பிறஞ்சாச்சி வரையில நொண்டி பய கூட வந்தது உண்மைனா. அன்னைக்கு வன்னி மரத்தை சாச்சி பிறஞ்சாச்சி வரையில நொண்டி பய கூட வந்தது உண்மைனா. இன்னைக்கு உன் அருவாளு பரிவாக விடாம, இன்னைக்கு உன் சாட்டையும் பரிவாக விடாம இதெல்லாம் நாடு மயங்குதுடா. இதெல்லாம் நொண்டி பய படுத்தாடா உறங்குற. உனக்கு ஏமம்மா சாமம்மா நொண்டி சாமி நடிச்சாம வேலையில அன்னைக்கு பெட்டிய தூக்கி போனோம்னா பொல்லாத முனி வந்து வழிமறிக்கி ஒத்தக்கா நொண்டி ஆண்டி பய கூட வந்த நொண்டி ஒரு சப்பானி என் சோலையம்மா மடியந்திரதுக்கு குதிரை தப்புதா தப்புது. செக்க உடைச்சது உண்மையா இருந்தா, என் நொண்டி நீ செக்கதை உடைச்சது உண்மையா இருந்தா, அந்த திருக்கோச்சி மண்டை விட்டு எங்க பாட்டங்க வரும் நாளையில நீ செக்க உடைச்சு வந்தது உண்மைன்னா, ஒத்தக்கா நொண்டி ஒரு காலு சப்பானி எத்த நேரம் குதிரைய பூட்டுடா. ஏ வடகரையில இருந்த வன்னி மரத்தை சாச்சி நான் நொண்டி சாமி படுத்தாப்பா உறங்குறேன். பாட்டமார் தேடி வளர்த்த எங்க கருணாக பாம்பு
எல்லாம் அழுத்துக்கிட்டு போகுது.
எங்க ஆண்டி பைய கூட வந்தது உண்மைனா,
எப்படி வந்தா?
நீ சோழையம்மாவை காக்குறது மெய்யா இருந்தா, பாட்டை வளர்த்த கருணாக பாம்புனா, இந்த சிவகங்கை நாட விட்டு உன் குதிரையா கிளம்பல, நாளைக்கு மக்களை எப்படி கப்ப? நீ செக்க உடைச்சது உண்மைனா, என் நொண்டி பய படுத்தாடா உறங்குற. நாளைக்கு பிள்ளை எல்லாம் தொட்டி பிள்ளை ஏ பசிக்குதே இண்டலுக, நீ எப்படி பசிய மத்த போற? நீ பெத்த பிள்ளைகள் எல்லாம் பசிக்கு இண்டலுக, என் நொண்டி சாமி அந்த திருக்கோச்சிய விட்டு நீ வந்தது உண்மைனா, உன் குதிரைய பூட்டு குதிரை வருது, எங்க குதிரையும் பரியுது. நொண்டிச்சாமி குதிரை படுத்தாடா உறங்குற. படிவாச குதிரை கிட்ட பாட்டமார் வாரி உறுதி வாங்கினது உண்மைனா, அந்த சந்தான கதவுக்கு முன்னால என் ராக்காயி தொட்டியில நீராடினது மெயினா. எங்க திருக்கோச்சை விட்டு என் குதிரை கிளம்புது. பாட்டைமார் கொண்டானச்ச சாமிய காணா. கச்ச விருது கட்டி கருங்கச்ச சுங்க விட்ட. உன் கைவீச்சு அருவா பறிபோக விட போற. உன் கச்ச மணி எல்லாம் பேக்கர விட போற. நொண்டிச்சாமி இருந்தா தாவி வருவேன். என் குதிரை வரியல. ஆ, ஓடியாப்பா. ஏன் சாமலா? உன் குதிரை நல்ல உன் கேட்க ஓடி வாடா. ஆ, ஓடியாப்பா. உன் மீச நல்ல நொண்டிச்சாமி மீசதன் துடிக்கல. உனக்கு முன்கோபம் பத்தல, கண்ணுச்சு வைக்கல. பாட்டை வரும் பாதையில இந்த உப்பாத்து ஓடவழி நொண்டிச்சாமி வந்தது உண்மைனா. அந்த உப்பாத்து ஓடையில வடகரையில இருந்த வன்னி மரத்தை சாச்சது உண்மைனா. எப்பா! இந்த பதினெட்டாம் குடி மண்டுல காந்தி மர பொட்டையில.